Hi hello welcome to Deepa vlog. வருகிற சனிக்கிழமை 17/8/2024 சனி பிரதோஷம் வருது. என்னதான் மாதம் மாதம் வர பிரதோஷம் விசேஷம் அப்படின்னாலும் இந்த சனிக்கிழமையில் வர சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தயவு செஞ்சு யாரும் இதை தவற விடாதீங்க. சனி பிரதோஷம் அன்றைக்கி சிவன் கோவிலுக்கு போய் மாலை நடக்கிற 4 to 6 Sivan பூஜையிலையும் சிவன் அபிஷேகத்துலேயும் கலந்துக்கிட்டால் இன்னும் விசேஷம். நாம் நல்லா இருக்கணும், நம்ம செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினச்சி சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், பன்னீர், விபூதி, தேன் இதில் ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி தரலாம். வில்வ இலை சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, அதை வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. நந்தி தேவருக்கும் அருகம்புல் ரொம்ப உகந்தது, அதுவும் வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. சிவனையும் பார்வதியும் ஒன்றா தரிசனம் பண்ணி சிவன் கோவிலை 3 வாட்டி சுற்றி வரணும். சிவனுக்கு அன்னைக்கு நாளில் நல்லெண்ணெய் தீபம் போட்டால் இன்னும் விசேஷம். சனீஸ்வரருக்கும் எள் தீபம் போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வீட்டில் சிவன் ஃபோட்டோ இருந்தால் வில்வ மாலை போட்டு சிவனை வணங்கி 3 முறை ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்தால் சிவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கும்.